அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளையின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு விழா அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளையின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு விழா கோவை பேரூரில் உள்ள அருந்ததியர் மடத்தில் நடைபெற்றது நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரையும் செயலாளர் செந்தில்குமார் வரவேற்றார் பொருளாளர் மாறன் விழாவினை துவக்கி வைத்தார் தமிழ்நாடு மாநில எஸ் சி எஸ் ஆணையத்தின் உறுப்பினர் எஸ் செல்வகுமார் தலைமை வகித்து பேசினார் முன்னாள் துணைத் தலைவர் பழனிசாமி துணை செயலாளர் திருமலைசாமி மூத்த தலைவர் வெள்ளிங்கிரி மூத்த நிர்வாகி ராமநாதன் சுந்தரம் நடராஜ் பஞ்சலிங்கம் பழனிசாமி சண்முகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஆர் ஈஸ்வரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார் தமிழ்நாடு தூய்மைப் பணியாளர் நலவாரிய தலைவர் திம்பட்டி ஆறுச்சாமி சிறப்புரையாற்றினார் கூட்டத்தில் தையல் பயிற்சி பயின்ற பெண்களுக்கு அரசின் தகுதித்திறன் சான்றிதழ் வழங்குதல் மருத்துவக் கல்லூரிகளில் இடம்பெற்றுள்ள மாணவ மாணவிகளை பாராட்டி கௌரவித்தல் தமிழ்நாடு அரசின் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று வேலைவாய்ப்பு பெற்றவர்களுக்கு பாராட்டு தெரிவித்தல் தனித்திறன் மூலம் வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் சாதனையாளர்களை பாராட்டுதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன முன்னதாக சுதந்திரப் போராட்ட வீரர்களுக்கு மாலை அணிவிக்கப்பட்டது அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளையின் இறுதியில் மடத்தின் மேலாளர் ரவிக்குமார் நன்றி கூறினார் அருந்ததியர் மடத்தினுடைய தலைவர் மற்றும் நிர்வாகிகள் சார்பாக ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்றைக்கு கோவை பேரூர் அருந்ததியர் மடத்திலே அருந்ததியர் சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் இளைஞர்கள் பல போட்டி தேர்வுகளிலே வெற்றி பெற்று தமிழக அரசினுடைய பல்வேறு பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள் போல மருத்துவ படிப்பு முடித்த மாணவ மாணவிகளுக்கும் பாராட்டு விழா இங்கே நடைபெற்றிருக்கிறது அருந்துதான் சமுதாயத்தினுடைய அடுத்த தலைமுறை நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காக முக்கியம் என்ற விழிப்புணர்வை பெற வேண்டும் என்பதற்காக இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியிலே நானும் தூய்மை பணியாளர் நல வாரியத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திப்பம்பட்டி ஆறுசாமி அவர்களும் ஆதிதிராவினர் மற்றும் பழங்குடியினர் நல ஆலயத்தினுடைய உறுப்பினர் அன்பு சகோதரர் செல்வகுமார் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறோம் மேலும் உறுப்பினர்களும் பெருவாரியாக இதில் கலந்து கொண்டிருக்கின்றோம் இன்றைக்கு நடக்கின்ற இந்த நிகழ்வு என்பது அருந்ததியர் மக்களிடத்திலே ஒரு ஒற்றுமையும் ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அரசியல் நோக்கம் இதற்கான காரணம் அல்ல இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் தமிழ்நாட்டினுடைய மக்கள் ஒருங்கிணைந்து முன்னேறிவிட்டார்கள் என்று சொன்னால் அருந்ததியல் சமுதாயம் முன்னேறினால்தான் அது சாத்தியம் தமிழ்நாட்டிலே என்றைக்கு சமுதாயம் எல்லோரையும் போல சமமாக முன்னேறிவிட்டது என்ற நிலை ஏற்படுகிறதோ அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அனைத்து மக்களும் முன்னேறிவிட்டார்கள் என்று அர்த்தம் அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு தான் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் மூன்று சதவீத உள் ஒதுக்கீட்டை கொடுத்தார் ஆனால் அருந்ததே சமுதாயம் இருக்கிற ஜனத்தொகைக்கு அந்த மூன்று சதவீதம் போதாது என்கிற கோரிக்கை தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகின்றது ஆறு சதவீதமாக அந்த உள்ளதுக்கீடு உயர்த்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதலமைச்சர் நிறைவேற்றி தர வேண்டும் என்று அந்த கோரிக்கையை இந்த நேரத்திலே அனைவரின் சார்பாக நான் வைத்துக் கொள்ளுகின்றேன் அப்படி ஆறு சதவீத உள்ள ஒதுக்கீட்டை கொடுத்தால்தான் சரிசமமாக அருந்ததியர் சமுதாயத்தை முன்னேற்ற முடியும் அதற்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றைக்கு வருகிறது என்று சொன்னால் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம் பெரும்பாலும் அருந்ததியர் சமுதாயம் கொங்கு மண்டலத்திலே பெருவாரியாக இருக்கின்றார்கள் அப்படிப்பட்ட இந்த கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக உழைத்திருக்கிறார்கள் அப்படிப்பட்ட மக்களை முன்னேற்றுவதற்கு முதலமைச்சர் இப்போது போல முன்வர வேண்டும் இந்த ஆறு சதவீத உள்ளொதுக்கீட்டை கண்டிப்பாக கொடுத்து முன்னேற்ற வேண்டும் என்பதுதான் இந்த தலையாய கோரிக்கையாக இந்த நேரத்திலே வைத்துக் கொள்கிறோம் முதலமைச்சரிடத்திலே இந்த கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது முதலமைச்சர் முழுமையாக அதை அறிந்தவர் அனுபவமிக்கவர் கண்டிப்பாக நல்ல முடிவை எடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது அதனால் முதலமைச்சரிடத்திலே அதை விட்டு இருக்கணும் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இரண்டு முக்கியமான கோரிக்கைகள் ஒன்று கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் இன்னொன்று கொங்கு மண்டலம் பயனடையக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனை கோவைக்கு வர வேண்டும் இந்த ரெண்டு கோரிக்கையும் முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு செல்லும் போதெல்லாம் பிரதமரிடத்திலே வைத்து வருகின்றார் ஆனால் அதற்கான தீர்வு இன்னும் கிடைக்காமல் இருக்கிறது பத்திரிகையாளர் மத்தியிலே கூட்டணியிலே சீட்டு கேட்கின்ற பழக்கம் எனக்கு கிடையாது அது எங்கள் கூட்டணியினுடைய தலைவர் இருக்கிறார் தமிழகத்துடைய முதலமைச்சர் இருக்கிறார் தேர்தல் நேரத்திலே அது அவரிடத்திலே பேசக்கூடிய விஷயம் இந்த நேரத்தில் இப்படி சொல்லி அதற்கு ஒரு பரபரப்பை உண்டாக்கக்கூடிய நிலையிலே அப்படிப்பட்ட பணக்கம் எங்களுக்கு இல்லை